சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவாசகம் பொன்னூசலிலிருந்து ஒரு வாசகம் காண்போம். கொங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை, கொங்கு தெங்குலவு சோலை திரு உத்தர கோசமங்கை, தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி, தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி, எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான், எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான். பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட, பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட, கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி, கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி, பொங்குலவு பூன்முலையீர் பொன்னூசல்லாடாமோ, பொன்னூசல் ஆடாமோ, பொங்குலவு பூன்முலையீர் பொன்னூசல்லாடாமோ.